சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அணிவகுத்து நிற்கும் வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். கோயம்பேடு காய்கறி சந்தையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாகனங்கள் நிற்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த போக்குவரத்து நெரிசல் எவ்வாறு ஏற்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆசியாவிலே மிகப்பெரிய காய்கறி சந்தையாக இருக்கக்கூடிய சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து தினந்தோறுமே ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட லாரிகள் மூலம் இந்த காய்கறிகள் வரத்தானது வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இது போன்ற ஞாயிற்றுக்கிழமையின் போது பார்த்தோம் என்றால் தினந்தோறுமே பல்வேறு மாநிலங்களில் வரக்கூடிய இந்த லாரிகளால் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக கோயம்பேடு காய்கறி சந்தை பகுதிகள் முழுவதுமே இந்த போக்குவரத்து போலீசார் பொறுத்த முறை முறையாக பராமரிக்கப்படாததால் அங்கு இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதுமே கடும் போக்குவரத்து நெரிசலானது தினந்தோறுமே ஏற்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இது போன்ற விடுமுறை நாட்களில் காய்கறிகள் வரத்து அதிகரித்து இந்த வாகனங்கள் பொறுத்தவரைக்கும் அதிகமாக காணப்படும். அந்த வகையில் தான் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இன்று பல்வேறு மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய இந்த லாரிகளால் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு போக்குவரத்து போலீசார் அந்த இடத்தில் இருந்தால் இந்த வாகனங்கள் எப்படி செல்லக்கூடும் என்ற வழியை வகுப்பார். ஆனால் அந்த பகுதியில் போக்குவரத்து போலீசார் யாருமே இல்லாததால் அந்த வாகனங்கள் பொறுத்தவரையுமே ஆங்காங்கே நிறுத்தி வைப்பதாலும் மேலும் சாலையில் முறையாக அந்த வாகனங்கள் செல்லாத காரணமாக தற்பொழுது கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள், வியாபாரிகள் மற்றும் மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டு வருகிறார்கள். இருசக்கர வாகனங்கள் கூட போக முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த லாரிகளாக ஆங்காங்கே சாலை ஓரமாக நிறுத்தி வைப்பதாலும் மேலும் இதனால் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்படுவது வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த போக்குவரத்து அந்த நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக எந்த ஒரு போக்குவரத்து காவலர்களுமே இல்லாததால் தான் இது போன்ற போக்குவரத்து நெரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கு ஆங்காங்கே இந்த போக்குவரத்து போலீசாரை நியமித்து வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்பட்டு வந்தால் இது போன்ற நெரிசல் ஏற்பட்டு வருவதற்கான வாய்ப்புகள் குறையும் அளவும் மேலும் இது போன்ற போக்குவரத்து நெரிசலால் ஒரு மணி முதல் இரண்டு மணி நேரம் இந்த காய்கறிகள் எடுத்துச் செல்வதற்கு நேரம் கடக்கிறது எனவும் இது போன்றவாறு இந்த ஹோட்டல் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு இந்த காய்கறிகள் கொண்டு செல்லும் நேரம் காலம் தாழ்த்துவதால் தன்னுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படுவதாக வாகன ஓட்டிகள் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்காக உடனடியாக சிஎம்பி நிர்வாகம் சார்பில் போக்குவரத்து காவலர்களை நியமிக்க வேண்டும். அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் வருகின்ற அந்த பண்டிகை காலங்களில் அதிகமான போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை முன்னேற்பாடுகள் பணிகள் செய்து அதனை தவிர்க்கும் வகையில் இந்த சிறப்பு சந்தையில் அதிகமான வாகனங்களால் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை தவிர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள், வியாபாரிகள், பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. மாவா.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.
வண்டி கிளியர் ஆகாத ரொம்ப கஷ்டமாக இருக்குதுண்ணா. அதெல்லாம் என்னன்னு தெரியல, வண்டிலாம் உள்ளார போகவே இல்லை, அப்படியே நிற்கிது.
ஆஃப் அன் ஹவராக நிற்கிறேன் சார், இருபத்தஞ்சி நிமிஷம். இந்த இந்த இடத்துல இந்த உள்ளே வண்டி போகிறதுனால டிராஃபிக் ஆகும் சார். அதனால வியாபாரம் கொஞ்சம் பாதிக்குது. காலையிலே போனால் காலையிலே போனால் கொஞ்சம் கீரை கீரையெல்லாம் வியாபாரம் ஆயிரும், இல்லைன்னா கொஞ்சம் தங்கி போயிடும்.
ஒன்றரை மணி நேரமாக நிற்கிறேன், அங்கேருந்து இங்கே வரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுது டிராஃபிக். டேய் உள்ள மார்க்கெட்டு நிர்வாகம் சரி கிடையாது, அதுதான் வேறு ஒன்றும் கிடையாது. பிரச்சனை வருதுன்னா சீக்கிரம் வந்து ஏற்றின்னு போக முடியல, அவ்வளோதான், வேறு ஒன்று. உள்ள இதுக்கு இன்னும் உள்ளே போய் சேரணும் ஒரு மணி நேரம் ஆகும். இங்கேருந்து ஒன்றரை மணி நேரம், இது உள்ளே நோய் இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும்.
நிர்வாகம்லாம் சரியில்லை சார், பொதுவாக சொல்கிறேன் சார்.
எப்பயுமே டிராஃபிக் தான் சார், எப்பயுமே டிராஃபிக். எல்லாம் இங்கே மீன்பாடி ஓட்டுறவங்க பாதிப்பு, மூட்டை தூக்குற பாதிப்பு, எல்லாத்துக்கும் பாதிப்பு தான் ஆகிட்டு இருக்குது. அதான் க்ளீன் பண்ணுறவங்க க்ளீன் பண்ணுறாங்க, எப்படி தான் டிராஃபிக் ஆகிடுது. டிராஃபிக் போலீஸ்லாம் இல்லை, இந்த க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு, கருப்பு சொக்கா போட்டு அவர் தான் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க மட்டும் தான். தெரியல, சிஎம்டி தான் தெரியும். அது நான் அவங்கள க்ளீன் பண்ணுவாங்க, அதுக்கு தேவை பேசி முடிவு பண்ணிக்கிட்டு பண்ணிருப்பாங்க. தெரியல, நம்ம மூட்டை தூக்குறோம், அவங்க அதெல்லாம் பார்த்து அவங்கள பார்த்து கேட்டால் அதை சொல்லுவாங்க.
எல்லாம் ஓவர் கஷ்டம் தானே இதெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பொங்கல் பண்டிகை மட்டும் வந்து ஓவராக இருக்குது பண்டிகை, ஓவர் டிராஃபிக்கு. இவங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நீங்கள் வந்து சொன்னால் எத்தனை எத்தனை இருக்குங்க. என்னென்ன சிஎம் ஆஃபீஸில் வந்து ஒரு கண்ட்ரோலும் பண்ண மாட்டாங்க. இதேமாதிரி நடக்குது கோயம்பேடு மார்க்கெட்டில், இது மாதிரி ஒன்றும் பண்ணவும் மாட்டாங்க. இப்போது ஒரு ஐம்பது நூறு கிலோ மூட்டை தூக்கிட்டு வரோம், இவ்வளோ சிக்கல் ஆகுது, ஒன்றும் பண்ண முடியல. எவ்வளோ மூட்டை தான் எவ்வளோ தான் வெயிட் தூக்கிட்டு போக முடியும்? இதுக்கு அந்த சிஎம்டி நிர்வாகம் தான் எடுக்கணும், அவங்கள தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்.